கும்பராசி 2025 குரு பயிற்சி பலன்களை பார்க்கும்போது முதல்ல ஜென்ம சனிலேருந்து வெளியே வராங்க. ஸோ முதல்ல விஷயம் என்னென்னா, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதி, மன அமைதி, கடன் தொல்லையிலேருந்து விலக்கு, இதெல்லாம் ஏற்படும். பணம் சேர்க்க முடியுமா, முன்னேற்றங்கள் தருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக காலகட்டங்கள் இன்னும் எடுக்கும். ஏழரை சனி இப்போ தான் பாத சனிக்கு போயிருக்காரு. ஸோ இன்னும் நிறைய காலங்கள் இருக்குது, இன்னும் 2 வருஷம் இருக்குது ஏழரை சனி முடியறதுக்கு, 2-2.5 வருஷம் போகணும். ஆனால் கும்பத்துக்கு இப்போதைக்கு முன்னேற்றங்கள் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தாலும் குரு வந்து முதல்ல இவங்களுடைய 9ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய இடத்தை பார்க்கிறார், 11ஆம் வீட்டை பார்க்கிறார், இவங்க ராசியையும் பார்க்கிறார். அப்போ கும்பராசி நேயர்கள் வந்து இப்போ செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த விதமான எல்லாம் சரியாயிடுச்சு, நான் உடனே புதிய முயற்சிகள் ஈடுபடுறேன், புதிய வேலைகளை தேடுறேன், இருந்த வேலையை விட்டுட்டு இந்த வேலையில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி புதிய வேலையை தேடுறேன்னு சொல்லி இருக்கிறதும் போய் பறக்கிறதும் போகாமல் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் மாட்டிக்காமல் முதல்ல ஸ்டெபிலைஸ் பண்ணக்கூடிய ஒரு பீரியட் இது. டெய்லி வந்து குறைந்தபட்சம் ஒரு தடவையாவது குரு பகவானை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வியாழக்கிழமை தோறும் குருமார்களை நினைத்து விரதம் இருப்பது என்பது ரொம்ப பிடிக்கும். அதாவது பிரகஸ்பதி தான் தேவர்களுடைய குரு தான் குரு பகவான். அதனால் ஒவ்வொரு வியாழக்கிழமை தோறும் தனக்கு பிடிச்ச குலதெய்வத்தையும் குரு பகவானையும் வழிபட்டு இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்ல விதமான போக்கை தரும். கும்பராசி நேயர்களுக்கு கவலை வேண்டாம், கடவுள் உங்கள் பக்கம்.